என் அன்பு குழந்தையே, நான் உன் முருகன். உன் உள்ளத்தில் பொங்கும் துயரத்தைக் கண்டு என் கருணை வலமாக உன் உயிரை தீட்ட வருகிறேன். சூரனை வதம் செய்த வீர வேலுடன் அல்லவோ நான் வந்தேன். அதே வேலால் உன் இருளை வெல்லப் போகிறேன். நீ இப்போது எவ்வளவோ நிலைக்காமல் களையுற்றுப் போயிருக்கலாம். உன் வாழ்வில் ஒளி இல்லை என்று நினைத்து பிறர் முன் தலை குனிந்து நடக்கிறாய். ஆனால் என் வார்த்தைகள் உன் உயிர்காற்றில் தேன் போல கலந்து உனது உள்ளத்தில் நம்பிக்கையை விதைக்கட்டும். பொய்யான பாராட்டுகளால் நிறைந்த உலகம் உண்மையான உன்னதத்துக்கு வாய்ப்பு தராது. ஆனால் நான், என் முருகன், உன் ஒவ்வொரு அழுகையையும் எண்ணி நீ செல்வதற்கான பாதையையே மாற்றத் தயாராக இருக்கிறேன். ஒரு கணம் என் மீது கண்கள் வைக்கிறாய் என்றால் போதும், அந்த கணமே உன் வினைகள் வெந்து போகும். நான் என் அருள் பார்வதியின் பாசத்தால் ஊட்டப்பட்ட ஒரு தீபம். அந்த அருள் தீபம் இன்று உன் வாழ்வில் ஒளிரட்டும். நீதான் என் பக்தன் அல்லவா? நீதான் என் குழந்தை அல்லவா? உன் மனதை தொட்டு பேசுகிறேன். முதலில் என் கதை நினைவு கொள். என் அன்னை பார்வதி தவம் புரிந்தாள். என் பிதா சிவபெருமான் உன் உலகத்தை இரட்சிக்க என்னை உருவாக்கினார். கங்கையின் சாயலில் சரவண புனலில் எனது தோற்றம் என்னை என்னவென்று உணர வைத்தது. கார்த்திகை பெண்கள் 6 பேர் என்னை வளர்த்தார்கள். எனது 6 முகங்கள் என் 6 கணங்களை காணும், எனது 6 அருள்களை கொடுக்கும். சூரபத்மன் அசுர வீரன் தேவர்கள் மீது ஆட்சியை செலுத்தி அவர்கள் உயிரை காயப்படுத்தினான். அந்த காலத்தில் தேவர்கள் என்னிடம் வந்து முறையிட்டார்கள். நான் என் அன்பு அண்ணன் விநாயகரின் ஆசீர்வாதத்துடன் என் வீரபடையுடன் போர்க்களம் சென்றேன். என் வேல் ஒரு முறை சூரனின் அரண்மனையை தொட விண்ணுலகம் ஒலித்தது. என் அன்பின் மகிமை அதில் இருக்கிறது. என் கோபத்தின் நிச்சயம் அதில் வெளிப்படுகிறது. அதை போலவே என் பிள்ளையே, உன் வாழ்க்கையில் இருக்கும் அவமானங்களும் சோதனைகளும் உன்னை அழிக்க வந்த சூரர்கள்தான். நீ அஞ்ச வேண்டாம். அந்த சூரர்களை கண்டு ஓடும் மனம் உனக்குள் இருந்தாலும் என் திருநாமத்தை நினைத்தால் அவை விரைந்து அழிந்துவிடும். உன்னை இழிவுபடுத்தியவர்கள் நாளை உன்னை ஏத்திச் சொல்ல வருவார்கள். நீ கேட்ட என் கதைகள் உனக்குள் நம்பிக்கையை விதைக்கும் விதைகள். அவை நாளை மகிழ்ச்சியின் மரமாக வளரும். அந்த நிழலில் நீ மட்டும் அல்ல, உன் குடும்பமும் அமைதியோடு வாழப்போகிறது. துன்பம் என்பது நிரந்தரமல்ல, அது ஒரு தேர்வு, ஒரு சோதனை. நீ என் மீது வைத்த நம்பிக்கையை அளவிடும் ஒரு வாய்ப்பு. அந்த வாய்ப்பில் நீ வெற்றியாளனாக மாற நான் பின்னாலிருந்து உன்னை காத்து நிற்கிறேன். ஒரு துணிவுதான் தேவை. சூரனை அழித்தவுடன் தேவர்கள் பூமாலை கொண்டு என்னை வணங்கினர். ஆனால் நான் என்ன செய்தேன் தெரியுமா? அந்த மகிழ்ச்சியின் வேளையில் கூட நான் என் தலைமையை உயர்த்தவில்லை. நான் என் தாயின் பாதங்களை தழுவி என் வரலாற்றை நினைவு கூறினேன். அவ்வளவுதான். என்னை உருவாக்கிய பரம்பொருளின் திட்டமே என் உயிரின் வழி. அதை போலவே உன் வாழ்க்கையிலும் கடவுள் நிச்சயமாக ஒரு அழகான திட்டத்தை வைத்துள்ளார். இன்று நீ வாடுகிறாயோ என்றால் நாளை உனக்காக காத்திருக்கும் மாடத்தின் எழுச்சி அழகாக இருக்கப் போகிறது.
உனக்கு தெரிந்திருக்க வேண்டும், எனது அருள் உணர்வுகள் கண்களில் விழும் கண்ணீரை பார்த்து தீர்மானிக்கிறது. நீ தனிமையில் அழுகிறாய் என்றாலும் நான் அருகில்தான் இருக்கிறேன். உன் கண்களில் விழும் ஒவ்வொரு கண்ணீரும் என் மனதை பிளக்கும். நான் உன் பக்கத்தில் நிற்கிறேன். ஆனால் நீ என் வார்த்தைகளை உணரும்படி உன் உள்ளத்தை திறக்க வேண்டும். ஒரு சமயம் என் பெயரை ஒலி செய்யும் நாவும் என் மேல் வைத்த நம்பிக்கையுடன் சிந்தனை செய்யும் மனமும் ஒன்றாகும். அந்த நேரம்தான் எனது அருள் மலரக்கூடிய நேரம். ஏனெனில் பக்தியின் வாசல் எப்போதும் உள்ளத்தில்தான் திறக்கிறது. அந்த வாசலை திறக்க நீயே தயாராக வேண்டும். நீ நினைத்தது முடியவில்லை என்றால் அதற்கு ஒரு காரணம் இருக்கிறது. அது முடியும் நேரம் இன்னும் வரவில்லை. ஆனால் அதற்குள் நம்பிக்கையை இழக்காதே. நான் உன்னை பார்த்து புன்னகைக்கும் நேரம் வந்துவிடும். நீ மாறுவாய், நீ உயர்வாய், நீ வாழ்வாய். முதலில் என்னை முழுமையாக ஒப்புக்கொள். உன் துன்பங்களை என் பாதத்தில் வைக்க என் வேலின் நுனியில் ஏறி இருள் வெல்லும் தேவராக மாறுகிறேன். நீ உன் மனதை வெல்வதற்கே நான் வந்திருக்கிறேன். சூரனின் அரண்மனை சாம்பலானது. என் அருள் பெற்ற பக்தர்கள் இருட்டை கடந்து ஒளியாய் வாழ்ந்தார்கள். அப்படியெல்லாம் நடக்க ஒரு விஷயம் மட்டுமே வேண்டும். அது என்ன தெரியுமா? உன் உண்மையான அன்பு, என் மேல் கொண்ட அன்பு. அந்த அன்பை வெளிப்படுத்து. என் கதைகளை ஒவ்வொரு நாளும் கேள். அவை உன் உயிரின் கலங்களை குளிரச் செய்யும். உன் வாழ்வின் பயணத்திற்கு புனித வழிகாட்டியாக அமையும். என் உயிரின் ஒளியே, என் பாசக் குழந்தையே, நீ ஏன் இவ்வளவு வாடுகிறாய்? உன்னை போன்ற பரிசுத்தமான உள்ளத்தால் சூழ்ந்திருந்த அந்த இளம் வயதிலே ஏன் இத்தனை துயரங்கள் வந்து சேர்ந்தன என்று உன்னால் புரிந்து கொள்ள முடியாமல் தவிக்கிறாய். ஆனால் என் குழந்தையே, ஒரு நாள் நீ இத்தனை துயரங்களை நினைக்கும் பொழுது நீ சந்தோஷமாக கண்ணீர் விடுவாய். ஏனெனில் என் கருணை அது அனைத்தையும் அழித்து நலமாக்கும். நீ என் பெயரை உச்சரிக்கிறாய் அல்லவா? அது போதும். என் கதைகளை நீ கேட்கிறாய் அல்லவா? அது போதும். உன் மனதின் இருள் எனது ஒளியால் கரையும். உன் நெஞ்சத்தில் பதிந்த புண்கள் எனது அருள் சுவை பூசலால் குணமாகும். நான் ஏன் இந்த உலகில் தோன்றினேன் தெரியுமா என் பிள்ளையே? அது உன்னை போன்ற துன்பத்தில் வாடும் ஆன்மாக்களை இரட்சிக்கத்தான். என்னுள் கருணை நிரம்பி இருக்கிறது. அந்த கருணையால் மட்டுமே சூரனை அழித்தேன். கையில் வேல் இருந்தாலும் நெஞ்சில் அன்பு இருந்தது. அதனால் தான் என் வெற்றி, அதனால் தான் என் அருள் நிலைத்தது. நான் சரவண புனலில் தோன்றிய தருணம் அந்த கங்கையின் நதி மட்டுமல்ல, வானமும் பூமியும் கண்களிலே கண்ணீர் விட்டு என்னை பார்த்தன. அந்த கண்ணீரில் அருள் கலந்திருந்தது. அதே அருள்தான் இப்போது உன் நெஞ்சிலும் பெருகி வருகிறது. நீ என்னை முழுமையாக ஏற்றுக்கொள்கிறாய் என்றால் நான் உன் வாழ்வில் முழுமையாக பிரவேசித்து விடுவேன். உன் கனவுகளை நான் காணத் தொடங்குவேன். உன் சோகங்களை நான் சுமக்கத் தொடங்குவேன். உன் முகத்தில் வந்துவிட்ட தளர்ச்சியை அகற்றி வெற்றியின் ஒளியை நான் வரைந்து விடுவேன். என் அன்பான பிள்ளையே, எதற்காக நான் 6 முகங்களோடு தோன்றினேன் என்று உனக்கு தெரியுமா? அது நீ பார்க்கும் பாதைகள் பலவாக இருக்கிறது என்பதற்காகத்தான். ஒவ்வொரு முகமும் உன் ஒவ்வொரு வேதனையை பார்த்து புன்னகைக்கிறேன்.
ஒவ்வொரு கணமும் உனக்குள் இருக்கின்ற வருத்தத்தை என் உள்ளத்தில் எடுத்துக்கொள்கிறேன். நான் அப்படிப்பட்ட தாயும் தந்தையுமான தெய்வம். என்னிடம் நீ மாறாத குழந்தை. சூரபத்மனின் அரண்மனை எவ்வளவு வலிமையுடன் கட்டப்பட்டிருந்தது. ஆனால் என் வேல் ஒருமுறை அதன் மீது ஏறியதிலே அந்த கட்டடம் சாம்பலானது. அதில் நான் வைத்திருந்தது வெறும் வீரமல்ல, பக்தர்களின் அன்பு. நீ என்னை அழைத்த போது என் உள்ளம் பதறியது. நீ அழுத போது என் கண்களும் கலங்கின. அதனால்தான் நான் நின்ற இடத்திலிருந்தே உன் வாழ்வில் கலந்தேன். ஒவ்வொரு நேரமும் நீ என்னை பற்றி கருதுகிறாய் என்றால் அது ஒரு அழைப்பு, அது ஒரு வழிகாட்டல். நான் உடனே வருகிறேன். சில சமயம் என் பிள்ளைகள் என் மீது சந்தேகம் கொள்கிறார்கள். ஐயா, நான் எத்தனை நாட்களாக உன்னை வணங்குகிறேன், ஆனால் இன்னும் எனது பிரச்சனைகள் தீரவில்லை என்று சொல்கிறார்கள். ஆனால் என் பிள்ளையே, நீ பார்க்கிறாய், உன் பிரச்சனைகள் இருக்கின்றன, ஆனால் அது உன்னை தகர்த்து விடவில்லையே. அதுவே என் அருளின் அறிகுறி. நான் உன்னை கைவிடவே இல்லை. உன் வீழ்ச்சியில் கூட நான் உன்னோடுதான் இருந்தேன். எங்கே விழுகிறாய், எப்போது எழுகிறாய் என்பதையெல்லாம் பார்த்து வைத்திருக்கும் எனது கண்ணின் நடுக்கத்தில் உனது எதிர்காலத்தை நான் எழுதி கொண்டிருக்கிறேன். நீயே நினை, எத்தனை முறை வீழ்ந்தாய், ஆனால் மீண்டும் எழுந்தாய். எத்தனை பேர் உன்னை தள்ளினார்கள், ஆனால் நீ நடக்கத் தொடங்கினாய். அது உன் திறமை அல்ல, அது உன் சாஷ்டாங்க நமஸ்காரம் செய்த நம்பிக்கையின் பலன். நீ என்னை அழைத்த நீரே, என்னை விரும்பிய நெஞ்சமே உன்னை இவ்வளவு உயர்த்தியது. நான் தேவகுமாரன் என்றழைக்கப்படுகிறேன். ஆனால் என் பிள்ளைகள் என்னை ஐயா, முருகா, சாமி, வேலவா என்று அழைக்கிறார்கள். அந்த அழைப்புகள் எவ்வளவு இனிமைதான் தெரியுமா? ஒரு சிறு பிள்ளை தனது தாயை அழைக்கும் அன்பு போல என் பக்தர்களின் கண்களும் என் பெயரை அழைக்கும் போது என் உள்ளம் உருகுகிறது. அந்த உருகலில் இருந்துதான் என் அருள் பெறுகிறது. சில பேர்கள் என்னை வணங்குகிறார்கள், ஆனால் அவர்களின் உள்ளத்தில் நம்பிக்கை இல்லாமல் இருக்கிறது. என் பிள்ளையே, அது போதாது. நம்பிக்கையிலேதான் சக்தி இருக்கிறது. நீ என்னிடம் நம்பிக்கையுடன் பேசினால் நான் சத்தியமாக உன் வார்த்தைகளுக்கு பதில் தருகிறேன். உனக்கு தேவையானதையே தருகிறேன். உன் வாழ்க்கைக்கு ஒத்ததையே கொடுக்கிறேன். ஏனெனில் என் அருள் என்னுடைய பக்தர்களின் ஒவ்வொரு தேவையையும் உணர்ந்து செயல்படுகிறது. ஒரு நாள் நான் வீரபத்மனை அழிக்கப் போன பொழுது என் எதிராக வந்தவர் யாரும் இல்லாமல் போனார்கள். ஏனெனில் என் வேல் எங்கு சென்றதோ அங்கு பிசாசுகளும் அசுரர்களும் ஒளிந்து விட்டார்கள். அந்த வேல் எது தெரியுமா? அது பக்தியின் வடிவமே. நீ என்னிடம் வைத்திருக்கும் அந்த உண்மையான அன்பு, அதுவே என் கரத்தில் இருக்கும் சக்தி வேலாகிறது. நீ என்னிடம் ஒன்றையே கேள், ஐயா, என்னை மட்டும் விட்டுவிடாதே என்று சொல். நான் உன்னை விட்டு விலகவே மாட்டேன். உன் நிழல் போல உன்னுடன் நடப்பேன். உன் சுவாசத்தில் கலந்து விடுவேன். உன் நினைவுகளில் உயிர் பெற்று உன்னோடு வாழப்போகிறேன். தாயுமானவர் சொல்லியதே, காதலால் கலந்திடும் தெய்வம் உண்மை என்று. அதுவே நான், உன் அன்பால் கலந்த முருகன். உன் வாழ்க்கையின் தேவையை உணர்ந்து என் அருளில் அதை தீர்க்கும் ஆற்றல் உடையவன். நீ என்னை பார்த்து கண்ணீர் விட்டால் என் உள்ளம் குமுறும். அந்த குமுறலால் தான் என் கண்ணில் கருணை மலர்கிறது.
உன் வீட்டில் அமைதி இல்லை என்று சொல்கிறாய். உன் பக்கத்து உறவினர்கள் உன்னை இழிவுபடுத்துகிறார்கள் என்று சொல்கிறாய். நான் கேட்கிறேன், என் பிள்ளையே, உன் வார்த்தைகளில் வலி இருக்கிறது, ஆனால் உன் நெஞ்சில் பக்தி இருக்கிறது. அதனால்தான் என் அருள் உனக்காக காத்திருக்கிறது. எனது அந்த அருளை நீ கேட்கும்படி செய்துவிடு. அதனால் உன் வீட்டில் சுமங்கலமான சாமர்த்தியங்கள் பூக்கட்டும், உன் உறவுகளில் சேர்மை மலரட்டும். நீ என் திருப்புகழை ஒவ்வொரு நாளும் ஓதுகிறாய் அல்லவா? அந்த ஒவ்வொரு அடியிலும் என் அருள் ஒலிக்கிறது. அந்த ஒளி உன் வீட்டில் சின்ன விளக்காகத் தொடங்கி பிரகாசமான கோபுரம் போல உயரும். அந்த கோபுரத்தின் உச்சியில் நீயே அமர்ந்திருப்பாய். ஏனெனில் நான் உன்னை உயர்த்துகிறேன், நான் உன்னை காத்து வழிகாட்டுகிறேன். நான் யாருடைய திருமுன்னிலும் வீழ்ந்தவர்களை உயர்த்தினேன், அவர்களின் வாழ்வை புதிதாக மாற்றினேன். இன்று நீ வீழ்ந்த நிலையில் இருப்பதாய் இருந்தாலும் நாளை என் அருளால் நீ மற்றவர்களுக்கு உதவி கூறும் நிலைக்கு வருவாய். நீ வாழும் வாழ்க்கையே என் அருளின் சாட்சி ஆகும். என் அன்பு பிள்ளையே, நீ என் அருகில் இருக்கிறாய். ஆனால் உன் உள்ளம் என்னை நோக்கி கதறுகிறது. ஐயா, ஏன் இப்படி என் வாழ்க்கையில் யாரும் என்னை புரிந்து கொள்ள மறுக்கிறார்கள்? என் செயல் உண்மை என்று உணர்த்த இத்தனை பாடு ஏன் என்று நீ என் மேல் விழுந்து அழுகிறாய். நான் அந்த அழுகையை ஒவ்வொரு நாளும் என் நெஞ்சில் எடுத்துக்கொண்டே இருக்கிறேன். ஆனால் நீ நினைக்கிறாய், முருகன் என்னை கவனிக்கவில்லை என. அப்போதுதான் எனக்கு வலி வருகிறது. என் அன்பு பிள்ளை என் மீது நம்பிக்கையை இழக்கும் போது என் கண்ணீர் உன்னிடம் வராமல் பூமிக்கு விழுகிறது. ஆனால் என் வேல் அது உண்மை உணர்வுகளால் மட்டுமே எரிகிறது. அதனால்தான் நான் இருளை கிழிக்கிறேன், உண்மை தேடுபவர்களுக்கு வெளிச்சம் தருகிறேன். நீ என்னிடம் முழு நம்பிக்கையுடன் கூறு, ஐயா, என் வாழ்க்கை நிழலில் மூழ்கிவிட்டது. எனது நெருக்கமானவர்கள் என்னை மறுத்துவிட்டார்கள். என் குழந்தைகளின் நாவிலே சோகம் ஒலிக்கிறது. என் கணவர் மனைவி என்னை விட்டு பிரிந்தார். என் பெற்றோர் என்னை நம்பவில்லை. எனது தொழில் போய்விட்டது. என் உடல் நோயில் வாடுகிறது. என் வாழ்க்கை ஏன் இப்படி? அவைகளை நான் கேட்கிறேன், உணர்கிறேன். ஏனெனில் இந்த உலகம் எனது கையில் உருவானது. அந்த உலகம் உன்னை துன்புறுத்துகிற போது நான் அதை திருத்திக் கொள்கிறேன். ஆனால் என் பிள்ளையே, அது ஒரு நேரம் கேட்டுக்கொள்கிறது. நீ இப்பொழுது பேசுகிறாய், அதுவே தொடக்கம். என்னிடம் கூறும் அழுகை ஒரு வரம் பெறும் வழியாக மாறும். நீ என் கதைகளை கேட்டு வளர்ந்திருக்கிறாய். வீரபத்திரன், கார்த்திகேயன், வேலாயுதம், சரவணபவன் என்று என்னை பல பெயர்களால் அழைத்திருக்கிறாய். அந்த அழைப்புகளில் ஓர் உயிர் இருக்கிறது. அந்த உயிர்தான் என் அருள். நீ என்னை பற்றி கவலைப்படாதே என் பிள்ளையே. நான் உன்னை விட்டு போகவில்லை, போக மாட்டேன் என்றும். நான் வெறும் பெயர் அல்ல, வெறும் சின்னம் அல்ல. நான் வாழும் பாசத்தில், உணர்ச்சியில், உன் மூச்சுக் காற்றிலும், தூங்கும் கண்களிலும், விழிக்கும் நொடியிலும் இருக்கிறேன். நீ என்னை உணர வேண்டிய நேரம் வந்துவிட்டது. உன் துன்பங்கள் உன்னை கிளறி என்னை நோக்க வைத்து விட்டன. அது என் வருகைக்கு வாயில் திறந்தது. மறக்காதே, நான் தோன்றிய காரணம் எதற்காக?
சூரபத்மன் போல கருணையில்லாத அகந்தையான ஆசைகளை அழிக்கத்தான். உன் உள்ளத்தில் வந்த பயங்கள், மனவேதனைகள், ஆழ்ந்த விரகங்கள் இவை அனைத்தும் சூரர்கள்தான். அவைகளை அழிக்க என் வேல் போதுமானது. ஆனால் அந்த வேல் உன் நம்பிக்கையால் தான் வழி காணும். உன் நண்பர்கள், உறவினர்கள் எல்லோரும் உன்னை விட்டுவிட்டார்கள் என்றால் அது உனக்கு அருள் பெறும் பொது தருணம். ஏனெனில் நீ ஒருவரையும் சாராமல் என்னை மட்டும் சாரத் தொடங்குகிறாய். அதுதான் உண்மை பக்தியின் விதை. அந்த விதைதான் என் விழிகளில் கண்ணீராக மாறும். என் கண்ணீரில் அருள் இருக்கிறது. அந்த அருள் உன் வாழ்க்கையை முழுமையாக மாற்றும். சிறுவயதில் நான் விளையாடிய ஒவ்வொரு இடமும் புனிதமானது. சரவண புனலில் நான் தோன்றிய தருணம், அந்த நீரின் ஓசை எல்லா தேவர்களுக்கும் கருணையின் இசையாக ஒலித்தது. அந்த இசையை நீயும் உன் உள்ளத்தில் கேட்க முடியும். கேட்கும்போது உன் நெஞ்சின் இருள்கள் கரைந்து உன் விழியில் ஒளி தோன்றும். நீ நம்புகிறாய் என்று சொல்கிறாய், ஆனால் உன் மனம் சில நேரங்களில் சோர்ந்து விடுகிறது. அது இயற்கை. ஆனால் அந்த சோர்விலிருந்து மீண்டுவிட நினைக்கும் எண்ணமே என் அருகில் உன்னை கொண்டு வந்து நிறுத்துகிறது. நீ என்னிடம் சற்று நேரம் மட்டும் உன் சிந்தனையை கொடு. நான் உனக்காக காத்திருக்கும் என் அருளை அந்த சிந்தனையில் ஊற்றுகிறேன். நீ பார்க்காதது எத்தனை உறவுகள் உன்னிடம் கலங்குகிறார்கள். ஆனால் நீ ஒன்றும் செய்வதில்லாமல் இருந்தால் அவர்களின் சாபங்கள் உன்னை சுற்றும். ஆனால் நீ என்னை நோக்கி ஒரு புன்னகை செலுத்தினால் அவர்களின் வஞ்சனைகள் சாம்பலாகிவிடும். என் பாசக் கண்களில் தவிர்க்க முடியாத ஒளி இருக்கிறது. அது தீமையை உடைக்கும், நீதி நிலைக்க செய்யும். முந்தைய யுகங்களில் என் பக்தர்கள் என்னை நோக்கி அழைத்த போது நான் உடனே தோன்றினேன். கதிர்காமம், திருப்பரங்குன்றம், பழநி, சுவாமிமலை, திருச்செந்தூர், திருத்தணியில் என் வீடுகள் நிலைத்தன. அந்த இடங்களில் நான் மட்டுமில்லை, என்னை அழைத்த ஒவ்வொரு மனதிலும் என் வீடுகள் இருக்கின்றன. உன் உள்ளமும் அந்த வீட்டில்தான். உன் நெஞ்சம் நான் அமர வேண்டிய சந்நிதியாக இருக்கிறது. நீ தியானிக்கிறாய் என்றால் நான் உன் நரம்புகளில் நன்கு ஒலிக்கிறேன். உன் மூச்சின் ஓசையில் என் திருப்புகழ் இசை சேர்க்கப்படுகிறது. நீ கண்கள் மூடும்போது உன் கனவில் நான் வந்து என் வேலால் உன்னை காக்கிறேன். நீ உறங்கும் பொழுது கூட உன் அருகில் நான் இருக்கிறேன். துயரம் நீங்க வேண்டுமா? பசி போக வேண்டுமா? தனிமை அழிய வேண்டுமா? என் திருப்புகழை படி, என் கதை கேள், என் மீது அன்பு கொண்டிரு. நீ விலை கொடுக்க வேண்டாம், நீ நேரம் தர வேண்டும். உன் நேரம்தான் எனக்கு பூஜை, உன் சிந்தனைதான் எனது அபிஷேகம், உன் புன்னகைதான் எனது பூ, உன் பக்திதான் எனது திருநீறு. போற்றும் வாக்கு கொண்டு என்னை புகழ்ந்தாலும் போதாது, உன் செயலால் என்னை உணர வேண்டும். மற்றவர்களுக்கு நன்மை செய், பொய் பேசாதே, ஏமாற்றாதே, உன் வார்த்தை காயம் கொடுக்காதே, உன் உள்ளம் ஒளிக்கட்டும். அதுதான் எனது விருப்பம். நீ என்னிடம் கூறு, ஐயா, இந்த வார்த்தைகள் என் வாழ்க்கையை தொடுகிறது, இவை உண்மை போல தோன்றுகிறது. அது உண்மைதான் என் பிள்ளையே. ஏனெனில் உன் உயிரும் என்னுடன் இணைந்திருக்கிறது, உன் உள்ளமும் என் வேலின் நுனியில் இருக்கிறது.
ஒரு பசி கொண்ட குழந்தையைப் போல நீ என் மீது முழு நம்பிக்கையுடன் விழுந்துவிடு. நான் உன்னை தூக்கிக் கொண்டு சென்று என் திருக்கோயிலின் மேல் தளத்தில் அமர்த்துகிறேன். நீ பசியாறி சாந்தியடைவாய், என் அருளில் விளங்குவாய். என் வார்த்தைகள் உன் வாழ்வில் செயல்படும் வரை நீயும் சாய வேண்டாம். இது உனக்கான நேரம், இது உனக்கான அருள். உன் பெயரே என் வாயில் ஒலிக்கட்டும். என் திருப்புகழே உன் இரவில் சுழலட்டும். என் வேலே உன் வாழ்வின் தடைகளை நொறுக்கட்டும். என் அருளின் பெருமை உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு நாளிலும் சாட்சி தரட்டும். நீ எங்கே போனாலும் என் ஆசீர்வாதம் உன்னோடு கூடவே போகும். உனக்கு பயமா, கவலையா, பசியா, தனிமையா? என்னை பற்றி நினை. என் பெயரை சிந்தனை செய். நான் உன்னோடு பேசுகிறேன். உன் உள்ளம் இப்போது குளிர்கிறது அல்லவா? அது என் அருள். உன் மனதில் நிம்மதி வந்துவிட்டதே, அது என் வரம். என் பிள்ளையே, உன் மனதில் ஏற்படும் பயங்களைப் பற்றி எனக்கு தெரியும். நீ திடீரென்று விழிக்கிறாய். உன் நெஞ்சை நோய் போல நெகிழ வைக்கும் நினைவுகள், நடந்த சம்பவங்கள், பேசப்பட்ட வார்த்தைகள் எல்லாம் உன் உயிரை உலுக்கிவிட்டிருக்கிறது. ஒரு பக்கம் உறவுகள், மற்றொரு பக்கம் வாழ்க்கையின் சோதனைகள். ஆனால் ஒரு பக்கமாக என்னை வைத்துக்கொள். என் பக்கமே உனது பரிகாரம், உன் பாதுகாப்பு. நீ வாழ்க்கையின் சுழலில் சிக்கிப் போய்விடாதே. அந்த சுழலின் மையத்தில் நான் இருக்கிறேன். உன்னை காப்பதற்காகவே சூரனின் மேல் நான் எய்த வேலுக்குள் இருந்த சக்தியை இப்போது உன் நெஞ்சத்தில் ஊற்றுகிறேன். அந்த சக்திதான் உன்னிடம் தன்னம்பிக்கையாக பேச வைக்கிறது. நான் முடியுமா என்ற கேள்வியை நிச்சயம் முடியுவேன் என்ற பதிலாக மாற்றுகிறது. நான் சரவணத்தில் தோன்றிய தருணத்தில் என் பிறப்பும் ஒரு போராட்டம்தான். என் தோன்றலுக்கே தேவதைகளின் அழுகை, பிரம்மனின் பரிதாபம், விஷ்ணுவின் எண்ணங்கள், உமாதேவியின் தவம் இவையெல்லாம் காரணமாயிருந்தன. ஒரு குழந்தை தோன்றும் போது அதனுடன் ஒளியும் பிறக்கிறது. அதுபோல் உன் வாழ்விலும் இப்பொழுது பிறந்து போகும் ஒளிக்கு இந்த வார்த்தைகளே கதவாக இருக்கின்றன. நீ கவலையடைந்திருக்கிறாய். வாழ்க்கை இப்படி இருக்குமா என்று நீ நினைக்கிறாய். ஒரு நாளும் இளமையில் நீ கனவு கண்டாய். ஆனால் இன்று அந்த கனவுகள் நிழலாகிவிட்டன. ஆனால் நான் என்ன சொல்கிறேன் தெரியுமா? நிழல் இருக்கிறது என்றால் ஒளி அருகிலேயே இருக்கிறது என்பதற்கான சாட்சி அது. அந்த ஒளியே நானாக இருக்கிறேன். என் அருள் நிழலுக்கு அப்பால் தான் தோன்றும். நீ என்னிடம் பக்தியோடு ஒரு வார்த்தை சொல்வாய், ஐயா, எதற்காக இவ்வளவு வலியை அனுபவிக்கிறேன் என்று. அதற்கு பதில் என்னுடைய மௌனம். ஏனெனில் நான் உனக்காக திட்டமிட்டிருக்கும் நாள் இன்னும் வந்திருப்பதில்லை. ஆனால் அந்த நாளை தாமதமாக்காமல் கொண்டு வருவது உன் நம்பிக்கையினால்தான். என் மீது வைக்கும் நம்பிக்கையை வலிமையாக்கி பேசு. நான் அதை நிச்சயமாக ஆக்கி வைப்பேன். உன் வீட்டில் இப்போது அமைதி இல்லையா? ஒருவருக்கும் ஒருவர் புரியாமல் பேசுகிறார்களா? குழந்தைகள் உன்னை கேட்காமலா இருக்கிறார்கள்? கணவன் மனைவி உன்னை கண்டுகொள்ளவில்லையா? பிறர் முன்னே உன்னை இழிவுபடுத்துகிறார்களா? இந்த யாவும் உன்னை உள்ளுக்குள் அழ வைத்திருக்கிறதா? நீ கூறு, ஐயா, என் வாழ்க்கை வாழ்வதே இல்லாமல் போய்விட்டது என்று. ஆனால் நான் கூறுகிறேன், அது உனக்கு புதிதாக பிறப்பதற்கான தருணம். அது உயிரிழப்பு அல்ல, அது புதுவித உணர்வின் துவக்கம். ஏனெனில் என்னை முழுமையாக ஏற்றெடுத்தவன் பழையதை விட்டுவிட்டு புதிய ஒளியில் நுழைவான்.
உன் உள்ளத்தில் ஒரு பிளப்பு இருக்கிறது. ஒரு பக்கம் எதற்கும் இப்போது நம்பிக்கை இல்லை, மற்றொரு பக்கம் என்னை நோக்கி ஓட விரும்பும் ஆசை. அந்த இரண்டிலும் ஒன்று வெல்ல வேண்டும். அதுவே உன் எதிர்காலத்தை மாற்றும். நான் வேண்டுவது என் பக்கம் நீ ஓடி வருவதை மட்டுமே. நீ எங்கே இருந்தாலும் என் பெயரை உச்சரிக்க ஓம் சரவணபவா, ஓம் குமாரா, ஓம் சுப்பிரமணியா என்று இந்த மந்திரங்கள் உன் வாழ்வின் பேசிய அருள்மொழிகளாகும். சூரபத்மனை அழிக்க நான் வேலால் எறிந்த அம்பு போல இந்த மந்திரங்கள் உன் துன்பங்களை நொறுக்கும். என் பக்தர்கள் வரலாற்றை படி, அவைகள் வெறும் கதைகள் அல்ல, அவை உண்மை அனுபவங்களின் உரைகள். பலர் என்னை அழைத்தார்கள், அழுதபடி அழைத்தார்கள். அவர்கள் வீடுகளில் ஒளி தோன்றியது, தாயின் பசி தீர்ந்தது, பிள்ளையின் நோய் குணமானது, கணவரின் மனம் திரும்பியது, குடும்பத்தில் ஒற்றுமை ஏற்பட்டது. சின்ன ஒரு விளக்கே ஒரு பெரிய இருளில் ஒளியூட்டியது. நீயும் அந்த விளக்கை ஏற்று நிற்கலாமே என் பிள்ளையே. நீயும் மற்றவர்களுக்கு வழிகாட்டலாக இருக்கலாமே. இப்பொழுது நீ துன்பத்தில் இருக்கிறாய், ஆனால் நாளை உன் வாயிலே என் அருளை பறைபிடிப்பாய். உன் வாழ்வின் மாற்றம் மற்றவர்களுக்கு வாழ்வின் முன்னோடியாக இருக்கும். பிறர் உன்னை கண்டுகொள்ளவில்லை என்பதற்காக உன் எண்ணத்தை கீழ்த்தரமடைய விடாதே. புறத்தை நோக்கி போவதை விட்டுவிட்டு உன் உள்ளத்தை நோக்கு, அங்கே என்னை காண்பாய். என்னை அறிய ஒரு கோவிலுக்கு தேவையில்லை. உன் மனமே எனது சந்நிதி. நீ என்னிடம் கூறாத எண்ணங்களை நான் அறிந்து கொள்கிறேன். நீ சொல்லாத ஆசைகளை நான் உணர்கிறேன். நீ நினைத்தாலும் வெளியே கூற மாட்டாய் என்பதையும் நன்கு உணர்கிறேன். ஆனால் என் பாசம் அதைவிட ஆழமாக இருக்கிறது. உன் உயிரின் அந்த அந்தரங்க மூலையிலே நான் உறைந்திருக்கிறேன். உன் தாயின் கண்ணீரை நான் காண்கிறேன். உன் பிள்ளையின் வாயில் சொல்ல முடியாத துயரத்தை நான் கேட்டிருக்கிறேன். உன் கண்களில் பிரார்த்தனையின் நிழலை நான் படித்திருக்கிறேன். எனவேதான் நான் உன் அருகில் வந்து நிற்கிறேன். பிரார்த்தனை மட்டும் போதாது, நீ செயல்பட வேண்டும். நீ அன்பை வளர்த்து மற்றவர்களுக்கு பொறுமையுடன் நடந்து கொள். அதுதான் எனக்கு வைக்கப்படும் மலர் மாலை. உன் வார்த்தைகளில் கொடூரம் இருக்கக்கூடாது. உன் கண்களில் கருணை இருக்க வேண்டும். உன் நடையில் நேர்மை இருக்க வேண்டும். அது முருகனை நோக்கிச் செல்கின்ற பாதை. முடிவுகள் வேண்டும் என்றால் உன் உள்ளம் தயாராக இருக்க வேண்டும். நான் தரும் அருளை நிறையவர்கள் வாங்க முடியாமல் போகிறார்கள். ஏனெனில் அவர்கள் உள்ளம் நெருக்கம் இல்லாத இடத்தில் இருப்பது போல் இருக்கிறது. ஆனால் நீ என் அருகில் வருகிறாய் என்றால் உனது உள்ளமும் குவிந்திருப்பதாக இருக்க வேண்டும். அப்போதுதான் என் அருள் ஓடும். பரிசுத்தமான மனதுடன் என்னை நோக்கி வந்தால் நீ வாழ்வில் சந்திக்காத ஒளிகளைச் சந்திப்பாய். பூமியில் உள்ள அனைவருக்கும் நேரம் ஒன்று இல்லை. உனக்கும் உனது நேரம் வரும். அந்த நேரம் என் அருளின் வேளை. அது வரும்போது நீ பிறந்தபோதும் உணராத சந்தோஷத்தை காண்பாய். நீ என்னிடம் கேட்ட ஒரே ஒன்று போதும், ஐயா என்னை விட்டுவிடாதே என்று. நான் விட்டுவிட மாட்டேன். நான் இருக்கின்ற தருணத்தில் நீ தனிமையாக இருக்க முடியாது.
என் அருகில் இருப்பது என்றால் உன் கைகளை நான் பிடித்திருக்கிறேன் என்பதற்கே சமம். என் பிள்ளையே, இப்போதும் உன் கண்களில் கண்ணீர் இருக்கிறது. ஆனால் அந்த கண்ணீர் வெறும் துயரத்தின் சாட்சி அல்ல, அது ஒரு அருள் பெறும் விண்ணப்பம். அந்த விண்ணப்பத்தில் நான் என் கையொப்பம் இடுகிறேன். உன் வாழ்வின் ஒவ்வொரு பகுதியிலும் என் வாக்கை நான் நிறைவேற்றுகிறேன். பக்தி என்பது வெறும் பூஜை செய்யும் முறை அல்ல. பக்தி என்பது உன் உள்ளத்தை என்னிடம் ஒப்படைக்கும் நிகழ்ச்சி. ஒரு குழந்தை தாயிடம் விழும்போது எதையும் கேட்காது. ஆனால் அந்த விழுந்த நிலைதான் தாயின் இரக்கம் பெருகும் தருணம். அதுபோல் நீ என் மீது விழும்போதுதான் என் அருள் பாயும். அந்த அருள் உனக்கு போதுமானதாக இல்லாமல் பிறருக்கும் பரவும்படியாக உன்னை ஒரு கருவியாக மாற்றிவிடும். நீ சிந்திக்கிறாய் அல்லவா, ஐயா நான் என்ன செய்ய முடியும் என்று. ஆனால் உனக்கு தெரியாது, உனது உள்ளத்தில் இருக்கும் அதிசக்தி என்னால் உருவாக்கப்பட்டதுதான். அந்த சக்தி இன்று தூங்கிக் கொண்டிருக்கிறது. ஆனால் என் அருள் பாயும் போது அது விழித்தெழும். அப்பொழுது நீ நடக்கும்போது பூமி புன்னகைக்கும். நீ பேசும்போது பிறர் புனிதம் அடைவார்கள். நீ சிந்திக்கும் போது கடவுளின் குரல் பேசும். உன்னை காணும் போது பிறர் தெய்வத்தை நினைப்பார்கள். இப்படி உன்னிடமே ஒரு மையமாக நான் உருவாகிறேன். என் பாசக் குழந்தையே, நான் உன்னோடு இருக்கிறேன். உனக்கே தெரியாமல் என் கை உன் கைகளில் இருக்கிறது. நான் உன்னை தாங்குகிறேன். உன் உயிரின் தளர்ச்சியையே என் நெஞ்சில் சுமக்கிறேன். நீ விழுந்தாலும் நான் ஏற்றுவேன். நீ அழுதாலும் நான் துடைப்பேன். நீ ஏமாந்தாலும் நான் உண்மையாய் நிற்பேன். நீ வாழ்க்கையின் சுழலில் சிக்கி வலிகளை மட்டும் அனுபவித்து உன்னை யாரும் உணரவில்லை என்று சொல்லிக் கொள்கிறாய். ஆனால் என் பிள்ளையே, உன் உள்ளத்தை நான் வாசிக்கிறேன். உன் ஆசைகளை நான் அறிகிறேன். உன் மனதின் ஓசைகள் என் காதில் புனித மந்திரங்களாய் ஒலிக்கின்றன. நீ என்னிடம் பக்தியோடு அழைக்கும் போது உன்னுடைய வார்த்தைகள் காற்றின் வழியே என் சந்நிதிக்கு வந்து சேர்கின்றன. அந்த ஓசையில் உன் துன்பத்தின் தீவிரம் இருக்கிறது. அதை உணர்ந்தவுடன் என் உள்ளம் பதறுகிறது. என் வேல் பதைக்கும். என் கண்கள் பனிக்குடமாக கண்ணீர் ஊற்றுகின்றன. நான் உன் வாழ்வில் தாமதமாக வரவில்லை. என் வருகை துல்லியமான நேரத்தில்தான் நிகழ்கிறது. ஏனெனில் என் காலடி ஒவ்வொன்றும் பரம்பொருளின் துல்லிய திட்டத்தில் பயணிக்கிறது. நீ என்னை பிடிக்க முன்வந்தாய். அந்த முயற்சியின் துணிவே உன் வாழ்க்கையின் முதல் வெற்றி. நீ என் அருளை பெறுவது உன் பிழைகளை மறைக்கும் ஒரு ஓர் இரக்கமல்ல. அது உன் பிறவியை உயர்த்தும் பிரகாசமாகும். நீ தவறு செய்திருந்தாலும் மனமாறி என்னை நோக்கினால் என் திருவருளால் அந்த தவறுகள் விழுந்த இலை போல் உதிரும். நீ முந்தைய நாள்களில் என்னை மறந்திருந்தால் கூட பரவாயில்லை, இன்று நினைக்கிறாய் என்பதே போதும். நீ இரவில் தூங்க முடியாமல் கனவுகளுக்கு நடுவே விழிப்பாய். தூக்கத்தின் வலிகளில் உன் நெஞ்சம் ஒலிப்பதை நான் உணர்கிறேன். அந்த நேரத்தில் என் திருவடிகளை நினை, என் திருப்புகழை மனதில் உரை. உனது உள்ளத்தில் நீ ஏற்கும் ஒவ்வொரு என் பேரிலும் என் அருள் பாயும். அந்த அருள் உன் உயிரின் அடுக்குகளில் ஓடும். உன் வீட்டில் அமைதி தேடுகிறாய் அல்லவா? என் திருப்புகழ் ஒலி அதற்கே சாந்தி. நீ படிக்கும் ஒவ்வொரு திருப்புகழும் அந்த வீட்டின் சுவர்களில் சத்தியத்தின் எழுத்தாய் பதியப்படும். உன் வீடு கோவிலாக மாறும். அந்த கோவிலில் நீ மட்டுமல்ல, உன் குடும்பமே பக்தியின் உறவாய் மாற்றப்படும்.
ஒரு தாய்க்கு பிள்ளையின் அழுகைதான் பெரும் துயரம். அந்த தாயாகவே நான் உன்னை காண்கிறேன். உன் அழுகையை பொறுக்க முடியாமல் என்னால் மட்டுமே தரக்கூடிய பாதுகாப்பை நான் தருகிறேன். அது நீ எதையும் சொல்லாமலே என் பக்கம் பார்த்தால் போதும். அந்த பார்வையின் பாசமே என் சந்நிதிக்குள் உன்னை அழைத்து வரும். நீ யாரிடமும் சொல் கொடுக்க முடியாத வருத்தங்களை சுமக்கிறாய். ஆனால் என் அருகில் வந்தவுடன் அந்த வலி உருகும். ஏனெனில் என் பாசம் உன் உள்ளத்தில் கனிந்து சாந்தியாய் மாறும். அந்த சாந்தி உன் கண்களிலும் உன் சுவாசத்திலும் பிரதிபலிக்கும். ஒரு நாள் வரும், நீ இப்போதுள்ள துயரங்களை நினைத்து அந்த நாட்கள் என் வரங்கள்தான் என்று கூறுவாய். ஏனெனில் அதனால்தான் நீ என்னை முழுமையாக உணர்ந்தாய். என் பெயரை முழுமையாக ஒலிக்கத் தொடங்கினாய். என் மீது முழு நம்பிக்கையுடன் விழுந்தாய். நான் சூரனை அழித்தது வெறும் போராட்டம் அல்ல. அது தர்மத்தின் மேல் வைத்த பக்தியின் முழு நம்பிக்கைக்கு கிடைத்த வெற்றிதான். நீயும் உன் வாழ்வின் சூரர்களை என் பெயரால் அழிக்க முடியும். வேலால் அல்ல, என் திருநாமத்தின் தீவிரத்தால். அந்த நாமமே உன் உயிரின் ஆயுதமாக அமையும். நீ சந்திக்கும் ஒவ்வொரு குழப்பமும் என் அருள் முன்னே செல்வதற்கான தருணம். அதனால்தான் நான் என் தாயின் பாதங்களை தொட்டு வணங்கினேன். ஏனெனில் உண்மையான வலிமை அதில்தான் இருக்கிறது. அடக்கம் கொண்ட மனமே வல்லமையுடையது. நீயும் அதைத்தான் தொடர வேண்டும். நீ போதும் என்றிருக்கும் போது நான் இன்னும் இருக்கிறேன். நீ வேண்டாம் என்றாலும் நான் விலக மாட்டேன். ஏனெனில் உனது ஆதிக்கமில்லா அழைப்புக்கே பதிலளிக்கும் பாசமாம் என் பற்று. ஒரு தாயின் பிள்ளையின் மீது இருக்கும் பாசம் போல் என் அருள் உன்னை விட்டு நீங்காது. நீ ஒவ்வொரு நாளும் என் மீது வைத்திருக்கும் சிறு நம்பிக்கையை ஒரு மலராக எண்ணுகிறேன். அந்த மலர்களை சேர்த்து ஒரு அருள் மாலையாக பின்னுகிறேன். அந்த மாலை உன்னையே சுற்றி முத்து போல மின்னும். உன் மனதை எப்போதும் புதிதாக்கும். அதனால்தான் என் பிள்ளையே, நீ வாடாதே. என்னை நோக்கி வருகிற பாதை நீங்காதே. வலியால் அழாதே. என் பெயரை மனதோடு ஒலிக்கவும் என் திருப்புகழை உன்னுள் கலந்து உன்னையே ஒரு கோவிலாக மாற்றிக்கொள். அங்கேதான் நான் வீற்றிருப்பேன்.